ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.
ஏழாம் அறிவு. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க தமிழர்களோட வரலாற்றை பத்தி பெருமையா பேசின படம். இருந்தாலும் இந்த உலகை ஆளும் யூத பிராமணர்கள் அவர்களோட வருங்கால சதி திட்டத்தை இந்த திரைப்படத்துல தெல்ல தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த ஏழாம் அறிவு திரைப்படம் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் ஆச்சு. கரெக்டா சத்தியயுகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் தான் இந்த ஏழாம் அறிவு. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ நிறைய பேருக்கு சத்தியயுகம்னா என்னன்னே தெரியாது. ஆனா இந்த யூத பிராமணர்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஏன்னா நம்மளோட ஓலைச்சுவடிலாம் அவங்க கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சத்தியயுகத்துல தமிழர்களாகிய நம்ம மீண்டு எழப்போறோம். இதை பத்திலாம் இந்த திரைப்படத்துல தெல்ல தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல இலுமினாட்டிய பத்தி டைரக்டாவே சொல்லியிருப்பாங்க. சரி, இதை பத்தி போக போக விரிவாக பார்ப்போம். படத்தோட ஆரம்பத்துல போதி தர்மனோட வரலாற்றை பத்தி காட்டுவாங்க.
இது பல்லவ சாம்ராஜ்யத்தின் பாடசாலை. நாம்
விருச்சிகம் ஏகபாதம்.
கலைகள் பலவற்றுடன் மருத்துவமும் சிறப்பு பாடமாக இருந்தது.
போதி தர்மனோட வரலாறை பார்க்கும்போது நம் தமிழ் கடவுளர் முருகனோட வரலாற்றை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஏழாம் அறிவு, ஏழுன்றது சப்தக்கன்னிகள். சப்தக்கன்னிகளை உருவாக்குனது முருகன் தான். அதே மாதிரி ஏழு இசையை உருவாக்குனதும் முருகன் தான். நம் கடவுளர் முருகன் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் கண்டுபிடிச்சதை நாங்க ஐந்தாம் தமிழர் சங்கம் ஒரு பாடலாவே வெளியிட்டிருக்கோம். இது வரைக்கும் அந்த விழியத்தை பார்க்காதவங்க பாருங்க. இந்த திரைப்படத்துல முருகரோட வரலாற்றை அதிகமா காட்டியிருப்பாங்க. ஒரு காட்சியில நம் முருகன் உருவாக்குன முக்கோண நட்சத்திரத்தை கூட காட்டுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பேரும் ஏ ஆர் முருகதாஸ். இந்த பெயரும் முருகரோட பெயரை குறித்ததுதான். இந்த பிண்டாரிகள் எல்லாமே கரெக்டா சூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. சரி, இந்த திரைப்படத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயத்த காட்டுவாங்க. ஒன்னு மருத்துவம், இன்னொன்னு தற்காப்பு கலை. இதை ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சது நம் கடவுளர் முருகன் தான். இது எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ திரைப்படத்துக்கு போலாம். படத்தோட ஆரம்பத்துல போதி தர்மனோட வரலாற்றை காட்டுவாங்க. அந்த காலத்துல தமிழ் மக்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க, அதை பத்திலாம் காட்டுவாங்க. இந்த காட்சியில இந்த புத்தகத்தை காட்டுவாங்க. இந்த புத்தகத்துல குண்டலினி, சக்கரங்கள் மற்றும் யானையோட சிம்பிளும் இருக்கும். யானைன்றது ஆசீவக சின்னம். சரி, இதை பத்தி போக போக விரிவாக பார்ப்போம். அதுக்கப்புறம் போதி தர்மன் அவரோட குடும்பத்தை விட்டுட்டு நீண்ட நாள் பயணம் செய்து சைனாக்கு போவாரு.
அதுக்கப்புறம் அங்க ஒரு கொடிய நோய் உருவாகும். இந்த நோய் எதை குறிக்குதுன்னா கொரோனா வைரஸ் தான். கொரோனா வைரஸ் முதல் முதல்ல எங்கேருந்து பரவ ஆரம்பிச்சதுன்னா சைனால இருந்து தான். இந்த நோயை உருவாக்குனது பிண்டாரிகள் தான். அதை தான் இந்த படத்துல முன்கூட்டியே காட்டுறாங்க. இந்த பிண்டாரிகள் எதெல்லாம் வருங்காலத்துல பண்ண போறாங்களோ அதை படங்கள் மூலியமா காட்டுவாங்க. இந்த படத்துல மட்டும் இல்ல, ஒரு சில பாடல்கள்ல கூட இந்த மாதிரி காட்டியிருக்காங்க. சுக்ரன் இந்த திரைப்படம் நடிகர் விஜய் நடிச்சது. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. இந்த சாங்கை பாருங்களேன்.
சாத்திக்கடி போத்திக்கடி பத்திரமா படுத்துக்கடி, சாத்திக்கடி போத்திக்கடி பத்திரமா படுத்துக்கடி.
சாத்திக்கடி போத்திக்கடி பத்திரமா படுத்துக்கடி. இது வந்து லாக்டவுனை குறிக்கும்.
வீட்டுக்குள்ள ஊசி வெடி போட போறேன், வீட்டுக்குள்ள ஊசி வெடி போட போறேன்.
வீட்டுக்குள்ள ஊசி வெடி போட போறேன். இது வந்து வேக்சினை குறிக்கும். சரி, இந்த லைனை பாருங்க.
வாயனெல்லாம் மூடிக்கிட்டு வானரமா மாறிக்கிட்டு, வாயனெல்லாம் மூடிக்கிட்டு வானரமா மாறிக்கிட்டு,
வாயை நல்லா மூடிக்கிட்டு வானரமா மாறிக்கிட்டு. இது நம்ம எல்லாரையும் மாஸ்க் போட வச்சு நம்ம எல்லாரையும் ஒரு குரங்கா பார்த்து அவன் ரசிச்சான்ல, அதை குறிக்கிறது தான் இந்த லைனு.
மூக்க வச்சு தம்மடிச்சு காட்ட போறேன், மூக்க வச்சு தம்மடிச்சு காட்ட போறேன்.
மூக்கை வச்சு தம் அடிச்சு காட்ட போறேன். இது எதை குறிக்குதுன்னா கொரோனா டைம்ல மருத்துவமனையில நிறைய மக்கள் மூச்சு விட கஷ்டப்பட்டாங்க. நிறைய மக்களுக்கு லங்ஸ் பாதிச்சுது. நிறைய மக்கள் ஆக்சிஜன் லெவல் கம்மியாகி தான் இறந்து போனாங்க. அதை குறிக்கிறது தான் இந்த லைன். சரி, இந்த லைனை பாருங்க.
பாட்டுக்குள்ள சேதி ஒண்ணு சொல்ல போறேன், பாட்டுக்குள்ள சேதி ஒண்ணு சொல்ல போறேன்.
பாட்டுக்குள்ள செய்தி ஒன்று சொல்ல போறேன். இந்த பாடல்ல நமக்கு மறைமுகமா இந்த செய்தியை சொல்றாங்கல்ல, அதை தான் சொல்ல வராங்க. கடைசியா இந்த லைனை பாருங்க.
நல்லவன தோல் கொடுத்து தூக்க போறேன், நல்லவன தோல் கொடுத்து தூக்க போறேன்.
நல்லவன தோள் கொடுத்து தூக்க போறேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த பிண்டாரிகள் கொடிய நோயை பரப்பி அப்பாவி மக்களை கொன்னாங்க. அதை குறிக்கிறது தான் இந்த வரி. செத்ததுக்கு அப்புறம் தோல்ல வச்சுதானே தூக்கிட்டு போவாங்க. அதை தான் இந்த வரியில அவன் சொல்ல வரான். பாத்தீங்களா, அவன் பண்ண போற இந்த சதி திட்டத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன ஒரு பாடல்லையே சொல்லிட்டான். இது எல்லாமே யூத பிராமணர்களோட சதி திட்டம் தான். சரி, இப்போ படத்துக்கு வருவோம். போதி தர்மன் அவர் உருவாக்கின மருத்துவத்தை வச்சு அந்த குழந்தைய காப்பாத்துவாரு. இதுக்கப்புறம் அந்த சீன மக்கள் இவரை கடவுளா ஏத்துப்பாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வரும். அது என்னன்னா வேற்று இனத்து மக்கள் இவர்களை துன்புறுத்துவாங்க. இந்த வேற்று இனத்து மக்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? இவங்க தான் அந்த யூத பிராமணர்கள். கையில கோடாரி, ஒற்றை கண் சிம்பிள், இது எல்லாமே இருக்கும். இப்போ இந்த சீனை பாருங்க.
இந்த யூத பிராமணர்களுக்கு சூழ்ச்சி மட்டும்தான் பண்ண தெரியும். அவங்களுக்கு ஞானம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, அறிவு கிடையாது. மற்றவங்களுடைய உழைப்பை திருடி அதை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு பெருமையா சொல்றதுதான் இந்த யூதர்களோட பழக்க வழக்கம். இந்த சீன்ல நல்லா அடி வாங்கிட்டு ஓடுவானுங்க. இந்த ஹிப்னாட்டிசம், தற்காப்பு கலை, இது எல்லாமே நம் தமிழர்கள் கிட்ட இருந்து போனதுதான். அதை தான் இந்த காட்சியில சொல்ல வராங்க. முதல் முதல்ல அறிவாளி மக்களா இருந்தது நம்ம தான். சரி, இதுக்கப்புறம் போதி தர்மன் நிறைய விஷயங்களை பத்தி சைனா மக்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. மருத்துவம், தற்காப்பு கலை எல்லாமே. அதுக்கப்புறம் பல்லாயிரம் வருடங்கள் கழித்து நிகழ்காலத்தை காட்டுவாங்க. இதுக்கப்புறம் நிகழ்காலத்துல தான் இந்த கதை ஆரம்பமாகும். இந்த திரைப்படத்தில் வரும் கதாநாயகன் பெயர் அரவிந்த். அரவிந்தோட மீனிங் தாமரை. ஒரு காட்சியில யானை மேல அரவிந்த் உக்காஞ்சிருப்பாரு, யானை மேல தாமரை. இது அப்படியே ஆசீவக சின்னத்தை குறிக்கும். இந்த திரைப்படத்தின் பெயர் ஏழாம் அறிவு. அரவிந்த் என்ற பெயரும் ஏழு வார்த்தைகள். இந்த படம் ரிலீஸ் ஆன டேட்டும் இருபத்தி ஐந்து. இதுவும் ஏழை தான் குறிக்கும். இந்த ஏழுன்றது ஆசீவகம் தான். இந்த ஆசீவகத்தை உருவாக்குனது நம் முருகன் தான். இதை முழுக்க முழுக்க கண்டுபிடிச்சது நம் முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் மட்டும்தான். இதை பத்தி பாண்டியன் ஐயா நிறைய விழத்துல தெளிவா சொல்லியிருக்காரு. சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது ஆசீவகத்தை குறிக்கிற சின்னம்னு. இதை புதுசா பாக்குற நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவன் ஏதேதோ சொல்றான்னு. ஆனா இந்த விழியத்தை ஒரு விழிப்புணர்வோட பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் இந்த பிண்டாரிகள் நம் வரலாற்றை எப்படிலாம் படத்துல காட்டுறாங்கன்னு. அதனால தமிழ் மக்களாகிய நீங்க விழிப்படைந்தா மட்டும்தான் தமிழர்கள் மீண்டு எழ முடியும். சரி, இந்த படத்துடைய கதாநாயகி யாருன்னு பார்ப்போம். ஸ்ருதி ஹாசன். நம்மளால இந்த விஷயத்தை மட்டும் ஏத்துக்கவே முடியல. போயும் போயும் ஒரு யூத பிராமண பெண்ணை இந்த கேரக்டர்ல நடிக்க வச்சிருக்காங்க. இந்த கதாபாத்திரம் பெயர் சுபா. இந்த கேரக்டர் இந்த திரைப்படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இப்பேற்பட்ட ஒரு கேரக்டர்ல தான் இந்த பிராமண பெண்ணை நடிக்க வச்சிருக்காங்க. அது சரி, அவன் தானே படத்தை உருவாக்குறான், இதுல அவங்களோட ஆளை தானே நடிக்க வைப்பாங்க, இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நம்மளாலதான் இதை ஏத்துக்கவே முடியல.
இது எழுதுனது யார் தெரியுமா? Great master Bodhi Dharman.
சரி, இப்போ இந்த வில்லன் கதாபாத்திரத்துக்கு வருவோம். இவர் பேரு டாங்லி. இந்த கதாபாத்திரம் அப்படியே பரசுராமன் கேரக்டரை குறிக்கும். இந்த பரசுராமன் கொடிய அம்மை நோயை பரப்பி நிறைய மக்களை கொன்னான். இந்த டாங்லி கதாபாத்திரமும் நோயை பரப்புற ஒரு பரசுராமனா தான் இந்த படத்துல காட்டுவாங்க. இந்த டாங்லியை காட்டும் போது டே நைன்டி த்ரீன்னு காட்டுவாங்க.
பரசுராமனுடைய நம்பர் மூணு. நைன்டி த்ரீன்றது கூட்டுனா பன்னெண்டு வரும். பன்னெண்டுன்றது மூணு. பரசுராமனுடைய நம்பர் மூணு. இந்த நம்பர்ஸை வச்சு இந்த பிண்டாரிகள் ரொம்ப அதிகமாக விளையாடுவாங்க. கடவுளர்களுக்கு ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க, அவர்களோட முன்னோர்களுக்கும் ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க. இந்த நம்பர்ஸை திரைப்படத்துல அதிகமாக காட்டி எடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, பரசுராமனை குறிக்கிற வெள்ளை நிற ஆடையை போட்டுட்டு வருவாரு. இந்த யூதர்கள் இந்த மாதிரி பெரிய பில்டிங்ல தான் மீட்டிங் வைப்பாங்க. ஏன்னா இப்போ உலகமே அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்க எந்த விஷயம் பண்ணாலும் அதுக்கு பேரு ஆப்ரேஷன் இல்ல அசைன்மெண்ட்னு வைப்பாங்க. இதே மாதிரி ஒரு மீட்டிங் எனிமி திரைப்படத்திலையும் வரும்.
This is a hundred billion dollar business.
சரி, இந்த சுபா கேரக்டரை பத்தி பார்ப்போம். இந்த கேரக்டர் தான் தமிழர்களுடைய வரலாற்றை பத்தி தெளிவா சொல்லுவாங்க. நம் கடவுளர்கள் தான் உண்மையான சயின்டிஸ்ட், அந்த மாதிரிலாம் நம் கடவுளர்களை பத்தி பெருமையா பேசுவாங்க.
இவங்க எல்லாரையுமே நம்ம சாமியா பார்க்காம ஒரு சயின்டிஸ்டா பார்க்கணும்.
நம் கடவுளர்கள்லாம் இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க, நம் கடவுளர்கள் மிகப்பெரிய விஞ்ஞானின்றது நம் முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாரு. பாண்டியன் ஐயா மூலியமா தான் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நம் கடவுளர்களுடைய உண்மையான வரலாற்றை பத்தி சொன்னது பாண்டியன் ஐயா தான். இந்த சுபா கேரக்டர் பாண்டியன் ஐயாவையும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தையும் குறிக்கிற மாதிரி இந்த கதாபாத்திரம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் வரும் கதாநாயகன் அரவிந்த். இந்த கேரக்டர் விழிப்புணர்வு இல்லாத தமிழர்களை குறிக்கும். சுபா கேரக்டர் தமிழர்களோட வரலாற்றை பத்தி சொல்லும்போது இந்த அரவிந்த் கேரக்டர் ஆச்சரியமா பாப்பாரு. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ பாண்டியன் ஐயா வரலாற்றை பத்தி சொல்லும்போது நம்மளாம் ஆச்சரியமா பாக்குறோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும். இப்போதான் நிறைய பேர் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வராங்க. பாண்டியன் ஐயா சொல்றத உண்மைன்னு ஏத்துக்கிறாங்க. அதை குறிக்கிற மாதிரி தான் அந்த சீன் இருக்கும்.
அத பத்தின குறிப்புகள் எல்லாம் அடுத்த அடுத்த படையெடுப்புல அழிச்சிட்டாங்க. அத பத்தின குறிப்புகள் எல்லாம் அடுத்த அடுத்த படையெடுப்புல அழிச்சிட்டாங்க.
இந்த காட்சியில அடுத்தடுத்த படையெடுப்புல அழிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த படையெடுப்புன்றது இந்த இலுமினாட்டிகள் தான். நம்மளோட மருத்துவ குறிப்பெல்லாம் அழிச்சிட்டாங்க, நம்மளுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பெல்லாம் அழிச்சிட்டாங்க. இதை தான் இங்க சொல்ல வராங்க. நீ மனசு வச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே நீ மனசு வச்சாதான் முடியும். இது எல்லாமே நீ மனசு வச்சாதான் முடியும்.
அதாவது தமிழர்களாகிய நம்ம விழிப்புணர்வு அடைந்தா மட்டும்தான் நம்ம தமிழர்கள் ஆட்சி செய்ய முடியும். அதனால தமிழ் மக்களாகிய நீங்க விழிப்புணர்வு அடைய வேண்டும். ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், பரசுராமன் தான் கொடிய அம்மை நோயை பரப்புனான். அதே மாதிரி இந்த படத்தோட வில்லனும் நோயை பரப்புற மாதிரி காட்டுவாங்க. எதுக்காக ஒரு நாய் மூலியமா பரப்புறான் அப்படின்னா, இந்த டாகுன்றது பரசுராமனை தான் குறிக்கும். சந்திரமுகி படத்துல பரசுராமன் வேட்டையன் கூட டாக்ஸ் வரும்.
இந்த கதாபாத்திரம் பரசுராமனை குறிக்கிறதுக்கு தான் ஒரு டாக் மூலியமா வைரஸ் பரவணுன்றதுக்காக இன்ஜெக்ஷன் போடுவாரு. சரி, இந்த சீனை பாருங்களேன்.
எட்நூறு வருஷத்துக்கு முன்னால வந்த இங்கிலீஷ் உங்களுக்கு பெருசுனா, இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னால வந்த தமிழ் எங்களுக்கு பெருசுதான். இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னால வந்த தமிழ் எங்களுக்கு பெருசுதான்.
இருபதாயிரம் வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்த எங்க தமிழ் பெருசுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் கடவுளர் சிவன் வாழ்ந்தது இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி. இதை தான் இவங்க கரெக்டா சொல்றாங்க. பாத்தீங்களா, இந்த பிண்டாரிகளுக்கு நம்மளோட வரலாறை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சரி, அதுக்கப்புறம் இந்த சீனை பாருங்களேன்.
உங்க அசைன்மெண்ட் நேத்தே படிச்சிட்டோம். ரியலி ஃபேண்டாஸ்டிக் ஸ்டஃப். நிச்சயமா சக்சஸ் ஆகும்.
இங்க அஞ்சு பேர் ஒண்ணு சேருவாங்க. இதுதான் ஐந்தாம் தமிழர் சங்கம். என்னடா எங்களை பத்தி நாங்களே பெருமையா சொல்லிக்கிறோம்னு நீங்க நினைக்க வேண்டாம். பிண்டாரிகளை பொறுத்த வரைக்கும் வருங்காலத்துல இப்படி ஒரு சங்கம் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரியும். இப்படிதான் உலகம் மாறப்போகுது, தமிழர்கள் தான் ஆட்சி செய்ய போறாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்மளோட ஓலைச்சுவடிகள் அவங்க கிட்ட தான் இருக்கு. இவங்க அஞ்சு பேர் தான் கடைசி வரைக்கும் மறைந்திருந்து மக்களுக்காக போராடுவாங்க. இப்ப நாங்களும் மக்களுக்காக போராடிட்டு தான் இருக்கோம். அதை குறிக்கிறது தான் இந்த காட்சி. இந்த கதாபாத்திரம் எதை குறிக்குதுன்னா, இந்த யூத பிராமணர்களுக்கு மறைமுகமா உதவி செய்யறது இந்த இந்திய பிராமணர்கள் தான். இவங்க வெளியே பாக்குறதுக்கு நார்மலா இருப்பாங்க. ஆனா இவங்க யூத பிராமணர்களுக்காக வேலை செய்யற இந்திய பிராமணர்கள். அதை குறிக்க தான் இந்த சீன். அப்புறம் இதை பாருங்களேன்.
சிக்ஸ்த் செஞ்சுரியில ஹாங்ஸிங்கிற வைரஸ் தாக்கி சைனாவுல பல லட்சம் பேர் செத்துருக்காங்க.
சைனால தான் முதல் முதலா வைரஸ் பரவுச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கொரோனா வைரஸும் முதல் முதலா சைனால இருந்து தான் பரவ ஆரம்பிச்சது.
முதல்ல இந்த கொரோனா வைரஸ் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்ப்போம். சைனாவில் இருக்கிற வுஹான் சிட்டின்னு இருக்குது. அந்த சிட்டியில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் முத முதல்ல இந்த கொரோனா வைரஸ் வந்து கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர்லேருந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கொரோனா வைரஸ்ன்ற பேரு நம்ம கடவுளர் ராவணனை குறித்து வைக்கப்பட்ட பெயர் தான். அதை பத்தி நம்ம பாண்டியன் ஐயா சொல்லியிருக்காரு. அதை இப்போ பார்ப்போம்.
ஆக யூதனது ஆதிக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருப்பது ராவண இந்திரர்களின் மீனயுகம் என்பதால் அவர்களின் மீதுள்ள வெறுப்பால் இந்த வைரஸை ராவண இந்திரர்களின் பெயராலேயே உருவாக்க எண்ணினான் யூதன். ராவணனை குறித்த நட்சத்திரம் குரவன் ஓரையாளி என்ற கொரோனா போரியாலிஸ் என்ற நட்சத்திரம்தான். இங்கு ஓரை என்பது சிவனை குறித்து, ஓரையாளி என்பது சிவதாசனாகிய ராவணனை குறிக்கும். அதனால்தான் யூதன் உருவாக்கிய வைரசுக்கு கொரோனா என்று ராவணனை குறிக்கும்படி பெயரிட்டார். வரப்போகும் மீன யுகத்தை முன்னறிவித்து இந்த நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்த நாளாகிய இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பதினெட்டில் இந்த வைரஸை சீனாவில் பரப்பினார்.
ஏழாம் அறிவு திரைப்படம் வந்த சமயத்துல இந்த வைரஸ், இந்த மாஸ்க்கு, இதை பத்திலாம் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. இந்த படம் வெளியான வருடம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இதுல தெல்ல தெளிவா எல்லாமே காட்டியிருக்காங்க. யூத பிராமணர்கள் அவங்க வருங்காலத்துல பண்ண போற சதி திட்டத்தை இந்த திரைப்படத்துல அப்படியே காட்டியிருக்காங்க. இது ஒரு பக்கா பிளான். இந்த பிளானை ஒரு பதினாலு பதினைந்து வருடம் முன்னாடி தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சதி திட்டம்லாம் நூறு வருடங்களுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் யுகம் மாறப்போது, தமிழர்கள் மீண்டெழ போறாங்கன்னு. அப்படி நடக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் செயல்படுத்துறாங்க அந்த பிண்டாரிகள். இந்த நியூஸை பாருங்களேன்.
வணக்கம். பரவி வரும் மர்ம காய்ச்சலுக்கு தமிழகத்தில் இதுவரை நூற்று பதினெட்டு பேர் பலியாகியுள்ளனர்.
திண்டிவனம், நாகர்கோவில் பகுதிகளில் போதிய மருத்துவ வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.
అంతుపట్టని విష వ్యాధులు వ్యాపించడంతో.
அப்படியே கொரோனா டைம்ல பார்த்த நியூஸ் மாதிரியே இருக்குல்ல பாருங்களேன். பொதுமக்கள் எல்லாரும் மாஸ்க் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுல லாக்டவுனும் காட்டுவாங்க. ஸ்கூல் க்ளோஸ்டு, காலேஜ் க்ளோஸ்டு, எல்லாமே க்ளோஸ்டு, மார்க்கெட்லாம் காலியாக இருக்கும். இது எல்லாமே ஊரடங்கு தான். இந்த ஊரடங்குன்றது நம்மள பல பேருக்கு அப்ப தெரியாது. கொரோனா வைரஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவங்க பிளானை பக்காவா சொல்லிட்டாங்க. சரி, என்னதான் அவங்க பிளான் பண்ணி பண்ணாலும் கடவுளர்களோட திட்டம்னு ஒன்று இருக்குல்ல. சரி, இதை பாருங்க. அவங்க என்னதான் இந்த உலகத்தையே கைக்குள்ள வச்சிருந்தாலும் தமிழர்களாகிய நம்மளை அழிக்கவே முடியாது. நமக்கு பின்னாடி கடவுளர்கள் துணையாக இருக்காங்க. சிவன், முருகன், ராவணன், இந்திரன், கிருஷ்ணன், விஷ்ணு, அப்பேற்பட்ட கடவுளர்களோட வம்சாவளிங்க தான் நம்ம தமிழர்கள். இது சத்தியயுகம். அவர்களால நம்மளை நெருங்க கூட முடியாது. அதனால இவங்களை பார்த்து நம்ம யாரும் பயப்படவே தேவையில்லை.
இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளா.
இதுக்கப்புறம் ஐந்தாம் தமிழர் சங்கத்தை குறிக்கிற மாதிரி இந்த காட்சி அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்துல இவர்கள் எப்படி பிண்டாரிகளை மறைமுகமா எதிர்க்கிறாங்களோ அதை தான் இப்ப நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி நிறைய விழியங்கள் வெளியிடுறோம். அது மட்டும் இல்லாம நம் தமிழ் கடவுளர்களுக்கு விழாவும் கொண்டாடுறோம். இது எல்லாமே தமிழர்கள் விழிப்படைகிறதுக்காக தான். நமக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழர்களாகிய நம்ம கைக்கு ஆட்சி வரணும். இந்த திரைப்படத்துல காட்டுற டிஎன்ஏ ரிசர்ச்ன்றது நம்ம முனைவர் திரு பாண்டியன் ஐயா நம்ம தமிழர்களோட வரலாறை மீட்டெடுத்து நமக்கு கொடுத்துருக்காரு. இதுதான் உண்மையான டிஎன்ஏ ரிசர்ச். இப்போ இந்த டிஎன்ஏ ரிசர்ச் வந்து சக்சஸ் ஆகணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. மக்களாகிய நீங்கள் விழிப்புணர்வு அடைந்தால் மட்டும்தான் நம்ம தமிழர்களால் ஜெயிக்க முடியும். இந்த இன்னும் என்ன தோழா பாடல் தமிழர்களுக்காகவே உருவாக்கிய பாடல். இந்த பாடலை நம்ம எப்போ வேணாலும் கேட்கலாம். இந்த பாடல் முடிந்த பிறகு இந்த குரூப்ல இருக்க ஒரு சிலரை டாங்லி தேடி வந்து கொல்ற மாதிரி காட்டுவாங்க.
இது நம்மளை பயம்புறுத்துறதுக்காக தான். அவனால பயம் மட்டும்தான் ஏற்படுத்த முடியும், மற்றபடி அவனால நம்ம கிட்ட நெருங்க கூட முடியாது. ஆனா நமக்கு தெரியாம மறைமுகமா நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவான். வீட்டுல பிரச்சனை, பண கஷ்டம், நமக்கு சின்ன சின்ன பொறி வைக்கிறது, இந்த மாதிரி மறைமுகமா அவன் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்கான். ஏன்னா அவனால நம்ம கிட்ட நேரடியா நெருங்க முடியாது. சரி, இதை பாருங்க, பதினொன்னு ரெண்டு, இது ரெண்டுமே ராவணன் இந்திரனை குறிக்கும். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன தேதியும் இரண்டாயிரத்தி பதினொன்னு. இதுவும் ராவணன் இந்திரனை தான் குறிக்கும். இந்த திரைப்படத்துல ஏன் ராவணன் இந்திரனை குறிக்கிற மாதிரி இந்த நம்பர் காட்டுறாங்கன்னா, இந்த சத்தியயுகத்துல இப்போ நடந்துட்டு இருக்குது மீன யுகம். மீன யுகம்ன்றது ராவணன் இந்திரன் தான். இந்த திரைப்படத்துல ராவணன் இந்திரனோட நம்பர்ஸ் ஒரு சில இடங்கள்ல வரும். அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படத்துல ப்ளூ கலரை அதிகமா காட்டுவாங்க. இந்த லைப்ரரி, இந்த பாடல்ல வரும். இவ்வளோ ஏன் கிளைமேக்ஸ்ல அவர் கண்ணோட லென்ஸ் கூட ப்ளூ கலர் தான். ப்ளூன்றது நம் இந்திரன் கடவுளரை குறிக்கும். இந்திரன் எப்படி யானை மேல உக்காஞ்சிருப்பாரோ இந்த கதாநாயகனும் யானை மேல உக்காஞ்சிருப்பாரு. சரி, இதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல யூத பரசுராம சகுனியான டாங்லி தமிழர்கள் கிட்ட அடி வாங்கி தோத்து போற மாதிரி காட்டுவாங்க. இதுக்கப்புறம் இந்த சீன், இந்த சீன் தான் படத்திலே ரொம்ப முக்கியமான சீன். இதை பாருங்க.
நம்மளோட வீரமும் பெருமையும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும் அதை திட்டம் போட்டு மறைச்சிட்டாங்க. நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும் நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும்
நம்மளை ஆண்ட ஒவ்வொருத்தனும், இது இலுமினாட்டியா தான் சொல்றாங்க. இலுமினாட்டி தானே இந்த உலகத்தை ஆண்டுட்டு இருக்காங்க.
மதமாற்றம், இனமாற்றம், மொழி மாற்றம்னு நமக்கான அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க.
பாத்தீங்களா எவ்வளவு நேரடியா சொல்றாங்க.
தமிழர்களோட வரலாறு, கண்டுபிடிப்புகள், ஆயிரக்கணக்கான அபூர்வமான புத்தகங்கள் இருந்த இலங்கை யாழ்ப்பாண லைப்ரரிய முழுசா எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க.
நம்ம தமிழர்களோட வரலாறு, கண்டுபிடிப்புகள், அறிவியல் எல்லாத்தையும் களப்பிரர் ஆட்சியில அழிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்த விஜயநகர பேரரசு ஆட்சியில நம்ம தமிழர்களோட நிலத்தெல்லாம் கைப்பற்றிட்டாங்க. இதை தான் அவர் சொல்ல வராரு. இந்த யூத பிராமணர்கள் பல சதிகளை செஞ்சு இப்ப வரைக்கும் நம்மளை ஆண்டுட்டு இருக்கானுங்க.
நாம மறந்தது போதி தர்மரை மட்டும் இல்ல, அவரை மாதிரி ஆயிரம் ஆயிரம் மா மேதைகளும் யோகிகளும் வாழ்ந்த மண் இது. அவங்க எல்லாருமே உங்க டிஎன்ஏல இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ரத்தத்துல உயிரோட இருக்காங்க. அவங்கள ஆராய்ச்சியால தான் வெளியே கொண்டு வரணுங்கிறது இல்ல, நம்ம முயற்சியாலையும் வெளியே கொண்டு வர முடியும்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.